KJC நேயர்களுக்கு அன்பு வணக்கம். 2025 4வது மாதம் 26ஆம் தேதி சித்திரை மாதம் 13ஆம் தேதி 4:20 ராகுகேது பெயர்ச்சி ஆச்சு. அந்த ராகுகேது பெயர்ச்சி தொடர்ந்து பலன் சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு சிம்மம் வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். மேஷத்துலேருந்து சிம்மம் வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்க்கணும் அந்த எண்ணம் உள்ளவங்க அதை போய் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குது லிங்க்கு, அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்து 3 ராசி கன்னி, துலாம், விருச்சிகம். இந்த 3 ராசிக்கும் ராகுகேது பெயர்ச்சி என்ன பலன் கொடுக்கும், எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். கன்னி ராசி அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷனுக்கு வந்துட்டு ஆறாவது ராசி. ஆறாவது ராசி அப்படின்னு எடுத்தோம்னாக்கா உழைப்பை பற்றி சொல்லக்கூடியது. உழைப்பு மட்டும் கிடையாது, அதில் வந்துட்டு கடனை பற்றியும் சொல்லலாம், எதிரிகளை பற்றியும் சொல்லலாம் ஆறாம் இடம்ன்றது. அப்போ எதிரிகளால் தொல்லைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஆறாம் இடம்ன்றது வந்துட்டு அந்த காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியாக அமையறதுனால ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த கன்னி ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்துட்டு கேது வராரு சிம்மத்தில். அதே மாதிரி ஆறாம் இடத்துல சனி ராகு சேர்ந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மிதுனத்துல குரு வரப்போறார். ராகு கேது பெயர்ச்சி கன்னிராசிக்கு ஜாக்பாட் தான், நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியதா அமைஞ்சிருக்குது. இவங்களுக்கு பண வரவு கொட்ட கொட்டுன்னு கொட்ட போகுது, நல்ல முன்னேற்றம் அடைய போகுது, தொழில் வளர்ச்சி, வருவாய் பெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்குது. குரு பார்வை ஏற்பட்டிருக்குது. குரு பார்வை இருக்கிறதுனால கோடி பாவங்கள் நிவர்த்தி ஆகும்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்துட்டு ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, கொஞ்சம் லிமிட்டாக பாருங்கள். அது உங்களுக்கு நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நிதானமாக செல்லக்கூடியது தான் கடைசி வரைக்கும் போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கன்னிராசிக்கு இந்த ஆண்டு ஒரு வருஷம் 6 மாத காலம் ரொம்ப அருமையாக இருக்குது. 1.5 ஆண்டு நல்லா இருக்குது. குரு 5ஆம் இட பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்துக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துக்கு தேவையானது அனைத்தும் செய்யக்கூடியதாக இருக்கும். மண் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மண் வாங்கலாம். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீட்டை கட்டலாம். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருந்ததுன்னா பிள்ளைங்களுக்கு காலேஜ் சேர்க்கறது, அல்லது ஸ்கூலுக்கு சேர்க்கறது, இல்லை வந்துட்டு சுபகாரியங்கள் செய்கிறது, இப்படி நற்பலன்கள் நிறைய இருக்குது. அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால இது பூரா குடும்பத்தில் வரக்கூடியது தான். தாய் தந்தையருக்கு நோய்வாய்ப்பட்டு இருந்தவங்களை கூட நிவர்த்தியாகி சரியாகி வந்துடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட நல்லா இருக்குது குடும்பஸ்தானம் அப்படின்றதுனால. இதெல்லாம் வந்துட்டு குரு ரெண்டாம் இட பார்வையை ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள். அடுத்தது சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்தை பார்க்குறார். லக்னத்தை, அதாவது மிதுனத்துலேருந்து ஏழாம் இட பார்வையாக கன்னிராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால சுகஸ்தானம், சுகபோகங்கள், திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க திருமணம் இந்த சமயத்தில் கைகூடி வரும். அவங்க நிச்சயமாக கல்யாணத்தை முடிச்சிடலாம் அந்த ஆண்டு. அதே மாதிரி பெண்ணு தேடி அலையிறவங்க பெண்ணு அமையும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீட்டை கட்டி முடிக்கலாம். மண் பூமி வாங்கணுன்றவங்க பூமி சேர்க்கை உண்டு. தாய் ஸ்தானம், அதாவது மாத்ருஸ்தானம் சொல்லக்கூடியது நாலாம் இடம், தாய்க்கு சுகபோகத்தை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. இது எல்லாமே வந்துட்டு சுபகாரியங்களாக இருக்குது. அடுத்தது ஒன்பதாம் இட பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் வைக்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் செய்யலாம். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் ஏற்படும். வருவாய் பெருக்கத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. கன்னிராசிக்காரர்களுக்கு தான் இந்த ஆண்டு மிக அற்புதம். துலா ராசி. துலா ராசி அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏழாவது ராசி அப்படின்னு எடுத்தோம்னாலே கூட்டாளிகளை பற்றி சொல்லக்கூடியது, மனைவி, கூட்டு தொழில் செய்கிறது, இப்படி எல்லாத்தையுமே சொல்லலாம் ஏழாம் இடம்ன்றது வந்துட்டு. இப்போது இந்த ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய துலா ராசிக்கு 5, 11, அதாவது அஞ்சாம் இடத்துல சனி ராகு இருக்காங்க, 11ஆம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல குரு இருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு லக்னத்தை பார்க்குறாரு. லக்னம் ராசி ரெண்டுத்தையுமே பார்க்குறாரு. துலா லக்னம் துலா ராசியாக இருக்கிறவங்களுக்கு ரெண்டுத்தையுமே பார்க்குறாருன்னு தான் சொல்லணும். இப்போ இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 11 அப்படின்னு சொல்லும்போது லாபத்தை சொல்லக்கூடியது. ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது வந்துட்டு முன்னோர்களை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்தது மூத்த சகோதரனை பற்றி சொல்லலாம், குலதெய்வத்தை பற்றி சொல்லலாம், சுகபோகங்களை சொல்லலாம், முன் ஜென்மத்தினுடைய சாரத்தை பற்றி சொல்லலாம். இதெல்லாம் வந்துட்டு ஐந்தாம் இடத்தை பற்றி சொல்லக்கூடியது. இந்த ரெண்டு இடத்துலையும் வந்துட்டு ராகு கேது வந்து உட்காந்துருக்கிறது, சனி பார்வை ஏற்பட்டிருக்கிறது, இதை வந்துட்டு குரு பார்க்கறது அப்படின்னும்போது இங்கே ஒரு போராட்டமான ஒரு சூழல் ஏற்படுது. என்ன அப்படின்னா, குரு பார்க்கறதுனால தோஷ நிவர்த்தி உண்டு. ஆனால் அஞ்சாம் இடம்ன்றது வந்துட்டு குலதெய்வத்தை பற்றியும் சொல்லக்கூடியதாக இருக்கிறதுனால குலதெய்வம் வந்துட்டு அங்கே போராட வேண்டியதாக தான் இருக்குது. அந்த இடம் மனையில் வந்து தோஷங்கள் இருந்திருக்கலாம். அதாவது வீட்டில் கண் திருஷ்டி, ஓமல், ஏவல், வைப்பு சூன்யம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு தோஷங்கள் அங்கே இருந்திருக்கலாம். எடுத்த காரியம்லாம் வந்து தடைப்பட்டு போயிருந்திருக்கும், வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கும், பெருத்த நஷ்டங்கள் உண்டாயிருக்கும் இந்த துளாராசிக்கு. இதெல்லாம் வந்துட்டு நிவர்த்தி ஆகக்கூடியதாக குரு பார்க்கறதுனால, லக்னத்தையே அந்த ராசியை பார்க்கறதுனால இந்த தோஷங்கள் எல்லாம் அடிபடக்கூடியதாக இந்த நேரம் அமையுது. இதில் வந்துட்டு ஐந்தாம் இட பார்வையாக துலா லக்னத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆகிடும். அதே மாதிரி அந்த ராகு கேதையும் குரு பார்க்குறாரு. இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது மட்டும்தான் அங்கே ஒரே ஒரு தோஷங்கள். அது குலதெய்வத்தை போயிட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது, உத்தமம். அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை போயிட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப உத்தமம். ஏழாம் இட பார்வையாக மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு பேர், புகழ், கௌரவம், வருவாய் பெருக்கம், நினைச்ச காரியம்லாம் கைக்கூடி வர்றது, தைரியம், ஆளடிமை சேர்க்கை, இப்படி எல்லாமே நன்மை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. இது எல்லாமே கைக்கூடி வரும். ராகு கேது மட்டும் பார்க்கக்கூடாது, குருவும் சேர்த்து தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னா ஆண்டு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்துட்டு சனி 2.5 ஆண்டு, ராகு கேதுக்கு வந்து 1.5 ஆண்டு, குருவுக்கு 1 ஆண்டு. அதனால் ஆண்டு பலன் தான் வந்துட்டு அதிகப்படியாக எடுத்து நம்ம பேசக்கூடியதாக இருக்கும். இது உங்களுக்கு மூணாம் இடத்த குரு ஏழாம் இட பார்வையாக பார்க்கறதுனால, தனுசு ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக தான் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் இட பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும். அது போய் வர்றதுனால உங்களுக்கு தெய்வ அனுகூலங்கள் கிடைச்சி முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த துலா ராசிக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் ஜென்ம நட்சத்திரத்தில் போயிட்டு குலதெய்வத்துக்கு போயிட்டு பால் அபிஷேகம் பண்ணுறது, ஒரு பொங்கல் வைக்கிறது, ஒரு அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் செய்கிறது ரொம்ப உத்தமம். அன்னைய நாளில் போயிட்டு செஞ்சுட்டு வந்துடுங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்ன்றது வந்து காலபுருஷனுக்கு 8வது ராசியாக அமையுது. இந்த 8வது ராசி அப்படின்னு எடுத்தோம்னாலே பதட்டம் ஏற்படும், பயம் வரும். ஏன் அப்படின்னா இந்த 8வது ராசின்றது வந்துட்டு ரொம்ப பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசியாக அமையுது. 8ன்றதே வந்துட்டு விரயத்தை குறிக்கக்கூடியது, மருத்துவ செலவுகள், மௌன ராசி, மௌனமாக செயல்படக்கூடியது, அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா 2ஆம் இடம்ன்றது வந்து காலபுருஷனுக்கு 9ஆம் இடமா அமையுது. அவங்க ரொம்ப பேசாமல் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு தாயை வந்து வழிபாடு செஞ்சு முன்னேற்றத்துக்கு வழிபாடு செய்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இந்த 8வது ராசிக்கு பார்த்தோம்னா 8வது ராசியில் குரு உட்கார்றாரு. 4வது ராசியில் ராகுவும் சனியும் உட்காந்துருக்காங்க. 10வது ராசியில் வந்துட்டு கேது உட்காந்துருக்காங்க. இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தோம்னா எல்லாமே ஒரு பாதகமான ஒரு சூழலில் எல்லா கிரகங்களும் அமைஞ்சிருக்குது. இவங்களுக்கு எந்த அளவுக்கு போட்டு வாட்டணுமோ அந்த அளவுக்கு வாட்டக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. எடுத்ததெல்லாம் தடைப்படக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. 4ல் இருக்கக்கூடிய சனி ராகு பூமியில் வந்துட்டு சேன கோளாறு இருக்குதுன்றதை தெள்ள தெளிவாக எடுத்து காட்டக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி 10ல் இருக்கக்கூடிய கேது தொழிலில் பாதகத்தை உண்டு பண்ணும், பயணங்களில் பாதகத்தை உண்டு பண்ணும், கைப்பொருள் சேதமாகக்கூடியதாக இருக்குது. குரு மறைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு வாக்கு கூட வந்து உங்களுடைய வாக்கை எதிர்ப்பாக நிற்கக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படணும். ஆனால் குடும்பம் கெடாது. ஏன் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு 7ஆம் இட பார்வையாக அந்த தனுசு ராசியை பார்க்குறார் குரு. அது ஒரு நன்மை, குடும்பத்தில் பாதகம் இல்லாமல் செயல்படக்கூடியது. அதே மாதிரி 4ஆம் இடத்துல வந்துட்டு குரு பார்க்கிறார். 4ஆம் இடத்தை அந்த கும்பராசியை குரு பார்க்கறதுனால தொழில்களில் வந்துட்டு பாதகங்கள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடியதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அதே மாதிரி 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால விரயங்கள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. எது எப்படி இருந்தாலும் ரொம்ப மிக எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய நேரம். உடல் உபாதைகள் கூட ஏற்படக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு. தாய்க்கு பாதகத்தை உண்டு பண்ணும் கூடுமான வரைக்கும் தாயை வந்து ரொம்ப கவனமாக பாருங்கள். விருச்சிக ராசி அப்படின்னாலே சந்திரன் வந்து நீச்சமாகக்கூடிய ராசி தான் அந்த இடம். 9 கூடையவராக அந்த சந்திரன் அமையுது. காலபுருஷனுக்கு 4ஆம் இடம். தாய் தான் வந்துட்டு உங்களுக்கு தந்தை மாதிரி இருந்து செயல்படக்கூடியவங்களா இருந்திருப்பாங்க. உங்களுக்கு அந்த தாயை வந்து போற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப உத்தமம். அதே மாதிரி தோஷ பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா ஆலயத்துக்கு இசைக்கருவிகள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, ஆலயங்களுக்கு ஏதாவது ட்ரம்ஸ் வாங்கி கொடுக்கறது, இல்லை நாதஸ்வரம் வாங்கி கொடுக்கறது, இல்லை சங்கு வாங்கி கொடுக்கறது, மணி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப உங்களுக்கு நற்பலனை உண்டு பண்ணக்கூடியதாக அமையும். உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தாங்கன்னா அவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி வச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் அப்படின்னு சொன்னோம்னா.